S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவையில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் செவலை ஜெர்சி மாடுங்க. பழைய வர்க்க ஜெர்சி டைப் மாடுங்க. அழகான மாடு. மாட்டை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருந்தாங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருந்துருங்க. அப்படியே அந்த கட்டுத்தரையிலேருந்து நேச்சுரலான வீடியோ கொடுத்துருக்காரு மாட்டின் உரிமையாளர். மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த அழகிய ஜெர்சி மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு ஒரு வாரம் டு பத்து நாள் நல்லா மடி எடுக்கும். அதே போல் மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாள் கறவையாக இதுக்கு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாலு காம்புமே நல்ல வளமான காம்புகள் தாங்க. நாலுமே பூ காம்புகள். கறவைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். மாடும் சாதுவான குணம் கொண்ட மாடு, ரொம்ப பொறுமையான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துடுங்க. லைட்டாக உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. ஆனால் இந்த மாடுகள் தான் நல்ல கறவை திறன் வரும், விடாமல் கறக்கும், நாள் பட கறக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல ஒரு பொறுமையான குணமான மாடுங்க. இந்த வெயில் நாளுக்கு நாட்களுக்கு ஏற்ற மாதிரி அருமையான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகம் இல்லை. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள்ங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா கேட்டால் கூட டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை பொதுவாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னாலும், மாட்டோட டீட்டெயில் நாம் சொல்கிறது என்ன இருக்கோ அது சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஏன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளரும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, நம்மளோட பண்ணையில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடுங்க. பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் சாதாரணமாக கறக்கூடிய மாடாக இருக்கும். ரெண்டு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடு. அரைக்கடை பல்லில் மூன்றாம் ஈத்தில் அருமையான ஒரு ஜெர்சி சினை மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரீசனபிள் ப்ரைஸ் சொல்கிறாங்க. ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி நாற்பத்தி ஏழாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.